இந்த ஆவணி இந்த புது ஆண்டுல என்ன இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் இல்லையா, என்ன நாட்டுல தேசத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அதிக சிறப்பு இந்த ஆண்டு கணக்குல உண்டான். நோய் பிணி நொம்பளம் சஞ்சலம்னு வாடி வதங்கி இருக்கக்கூடிய மக்களுடைய நோய் பிணி எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில ஐயா இந்த ஆண்டு கணக்கு நிச்சயித்து வச்சிருக்காங்க. ஏன்னா நல்லோருக்கு வாழ்வு நாளும் குறையாத வண்ணமாக, என்ன நல்லோர்க்கு வாழ்வு குறையாவனோ இந்த கோமானாரணர் வழி நடத்தி
கோமானாரணர் வழி நடத்தி
சிறபதிகோந்தானும் தந்து வாழ வைக்க உள்ளோமெங்கார்.
தன்னே தன்னை நானே நானே தானே நன்னே தானே நானோ
தானே நன்னே தானே நானா
தானே தன்னை தானே நானா தன்னே நன்னே தானே நானோ.
விவசாயம் ஜெயித்திடவும் வேளாண்மை பெருக்கிடவும்
வேளாண்மை பெருகிடவோ
இந்த வேத நாரணர் திட்டித்துதான் உள்ளோம் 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 எங்கார்.
ஐயா தன்னே தன்னை தானே நானா தன்னை தானே நன்னே தானே நானோ
தானே நன்னே தானே நானா
தானே தன்னை தானே நானா தன்னே நன்னே தானே நானோ.
மக்கா எந்த தோழில் ஆனாலும் அதிலே சிறப்பதி தோந்தானும் தந்து
ஐயா சிறப்பதிகம் தானும் தந்து
உங்களை வாழ வைப்போம் வளர வைப்போம் என்று வைகுண்ட வாழ்வதி செப்புகிறார்.
ஐயா தன்னே தன்னை தானே நானா தன்னை தானே நன்னே தானே நானோ
தானே நன்னே தானே நானா
தானே நன்னே தானே நானா தன்னை நன்னே தானே நானோ.
மாலை வாரம் மகளை வாரம் வேண்டி மடியே மக்களுக்கு
மடியேந்தோ மக்களுக்கு
உங்கள் மனம் நீரைய தானும் தர இந்த மாளோ ஹரி உள்ளோம் தங்கம்.
ஐயா தன்னே தன்னை தானே நானா தன்னை தானே நன்னே தானே நானோ
தானே நன்னே நானே நானோ.
தானே நன்னே தானே நானாய் தன்னே நன்னே தானே நானோ.
வேளாண்மையானது பூமியில பெருகிடும். என இந்த நாட்டுல எல்லா தொழில்களையும், அது மட்டும் இல்லையா, எல்லா தொழிலும் வளரக்கூடிய நிலையில சாமி இந்த ஆண்டு கணக்கில் எடுத்து வச்சிருக்கான். என்ன நோய் பிணி நொம்பலம் சஞ்சலம்னு வாடக்கூடிய மக்களுடைய வாட்டத்தை எல்லாம் போக்கி என்ன இந்த வேதநாராயணர் அவ்வளோ பூரணமான உடல் சுகத்தோட மக்கள் எல்லாம் வாழ வைப்பாராம். என்ன அது மட்டும் இல்லாம கல்வின்னு வந்து நிற்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வியும், என்ன தொழில்னு வந்து நிற்கக்கூடிய மக்களுக்கு தொழிலும், மாலை வேண்டி நிற்கக்கூடிய மக்களுக்கு மாலையும், மதலை வேண்டி நிற்கக்கூடிய மக்களுக்கு மதலையும் அவரவர் மனமானது நிறைய பண்ணுவாங்க மாயவன் கொடுத்து என்ன வழி நடத்துவாராம். அத்தனை சிறப்பு மிக்க மாதமா இந்த மாதத்தை ஐயா அமைச்சு வச்சிருக்காராம். இந்த ஆண்டு கணக்குல அதிக அதிக சிறப்பு என யாரும் இது வரைக்கும் எண்ணிடாத வண்ணம், என சொப்பனத்தில் கூட கண்டிடாத வண்ணம் என அதிசயமாய் அற்புதமாய் இந்த அருள் ஜோதிபதி நாதன் நடத்த உள்ளோம்.
அருள்ஜோதிபதிநாதன் நடத்த உள்ளோம்.
என்னை தேடி தேடி வரும் மக்கள் கூட்டம் கூடும்.